வணக்கம் நேயர்களே, குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் கிருஷ்ணா. இது வந்து இன்று வந்து ஒரு அருமையான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பில் உங்களை நான் சந்திக்க வந்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னிடம் நிறைய அன்பர்கள் கேட்டார்கள், என் தொழில் ஓடவில்லை, வியாபாரம் நடக்கவில்லை, குடும்பத்தில் கஷ்டமாக இருக்கிறது, இதற்கெல்லாம் ஒரு வழியை சொல்லுங்கள் என்று நிறைய பேர் என்னிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டார்கள். அதற்காக தாந்திரிகமும் கூட இது நீங்களே செய்து பயன்பெறலாம், இல்லை என்றால் எங்களிடம் எங்களிடம் வாங்கியும் நீங்கள் பயன்பெறலாம். அதற்காகத்தான் நான் வீடியோ போடுறதுக்கு இவ்வளோ லேட்டானது காரணம், அடுத்தவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகுதான் நான் எப்பவுமே வீடியோ பதிவு பண்ணுவேன். அதே போல் தான் இந்த வீடியோவும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் மந்திரம் அனைத்தும் கொடுத்துருப்பேன், நீங்களே பயன்பெறும் மாதிரி. இந்த கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு முதல் முதலாக வர்றீங்கன்னா ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தெரியாத நம்பர்களுக்கு ஷேர். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக அந்த பதிவை பார்ப்போம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அன்பர்களே, இந்த பதிவு நான் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது வந்து அவ்வளவு அற்புதமுள்ள ஒரு அச்சரமாகும். வியாபாரஸ்தலமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, பெரிய தொழில் செய்கிறீங்கனாலும் சரி, சாதாரணமாக சின்ன கைவண்டி கடை வச்சுருந்தாலும் சரி, அனைத்துக்கும் உங்களை குபேரனாக்கும் அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு அச்சரம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கடைசியில் மந்திரம் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு வர்றதை கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அதனால தான் கடைசியில் மந்திரம் கொடுக்கறது. நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் அன்பர்களே. இது வந்து அவ்வளவு அற்புதமானது. வியாபாரஸ்தலம், வீட்டில் வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த அச்சரத்தை வச்சு வணங்கிட்டு வாங்க. அது கூடவே தாயத்து வேணும்னாலும் நம்ம ஆசிரமத்தில் கிடைக்கிது, வாங்கிக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த அச்சரத்தை வச்சு வரைஞ்சி நல்லா வரை வரை திறமை உங்களுக்கு இருந்தாலும் சரி வரையுங்க. இல்லை எங்ககிட்டவே ஆசிரமத்தில் வாங்குறதுனால நீங்கள் வாங்கி அவ்வளோ அற்புதமாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ந்து, இன்றைக்கி ஒரு கடை வச்சுக்கிறீங்க, அடுத்த அடுத்த வருஷங்கள மறுபடியும் ரெண்டு கடை எக்ஸ்ட்ரா வரும். இது நான் கண்கூட பார்த்துருக்கேன். பார்த்து தான் இது என் குருநாதர் சொல்லி கொடுத்த இந்த அச்சரத்தை நான் பதிவிடுறேன். முடிஞ்சால் இது தாந்திரிக பரிமாக இப்போ பரிகாரமாக நினச்சாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இதை நீங்களே வரைய முடியும். ஒரு வெள்ளி தகட்டுலேயோ செம்பு தகட்டுலேயோ வாங்கி வரைய முடியும்னு நினச்சிங்கனாலும் வரைஞ்சி நான் கடைசியில் மந்திரம் கொடுத்துருப்பேன். பார்த்து நீங்கள் பயன்பெற்று உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற கஷ்டங்களுக்கும் வீட்டில் உள்ள தொழில் உள்ள எல்லா கடை பக்கத்தில் கிடக்கிற வேறு கடை ஓப்பன் பண்ணுறான், நம்ம கடை இப்படியே இருக்குது, நம்ம கடை வந்து சாப்பாட்டுக்கே ஓட மாட்டேங்குதே, ஏன் என்ன காரணம், கண் திருஷ்டி அனைத்தும் இந்த ஒரு அச்சரம் தூக்கி தூக்கி அட்டால எரிஞ்சிடும். எந்த கண் திருஷ்டியாக இருந்தாலும் அதையே அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த அச்சரத்தை வச்சு பூஜை ரூமில் வச்சு போ நீங்கள் கோயிலில் கோயிலில் இங்கிற பாருங்க, உங்கள் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அதில் எப்பவுமே யாருமே வந்து ஒரு சாமிக்கு இப்போ தீபார்த்தனை காட்டுவாங்க, ஒரு சாமி படம் வச்சாவது ஒரு விளக்கு போட்டாவது காட்டுவாங்க. அதே போல் நீங்களும் இதைய வச்சு காட்டிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு பயனளிக்கும் நண்பர்களே. இது வந்து நான் கண்டறிந்த உண்மை, அடுத்தவர்கள் கொடுத்து வெற்றி கட்ட பிறகு தான் நான் இந்த பதிவை போடுறேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. அச்சரத்தை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதே போல் என்னுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களால் முடியல அப்படிங்கிற பட்சத்துக்காக பட்சத்தில் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இது நம்ம ஆசிரமத்தில் செஞ்சு உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அன்பர்களை. நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றி வருங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சாமி படமே நான் பூஜை தொழில் பண்ணுற ஸ்தாபனத்தில் வச்சுருக்க மாட்டான், கல்லாப்பெட்டி தான் இருக்கும்பாங்க. அதுக்கு வந்து ஒரு தாயத்தை ஒன்று கொடுக்குறேன். அதே அச்சரம் வரைஞ்சு அதில் மந்திரம் உச்சரித்து அந்த நீங்கள் தாயத்தை உங்கள் கல்லாப்பெட்டியில் காசு போடுற பெட்டியில் வச்சுக்குங்க. யாருக்கும் தெரியாமல் வச்சுக்குங்க. அது பாட்டில் அது உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். இது மட்டுமல்ல, கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், ராஜ வசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், எடுத்த காரியம் எளிதில் வெற்றி பெற வேண்டுமா, அனைத்து வசியங்களும் எங்களிடம் உள்ளது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக பலன் சொல்லப்படும் ஓலைச்சுவடி மூலமாகவும் உங்களுக்கு ஒரே தடவை கேட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் அத்தனை பிரச்சனைக்கு எங்ககிட்ட பண்ணி கொடுக்குறோம். அதே போல் ஒரு தடவை ஜாதகம் பார்த்தீங்கன்னா போது அதுக்கு தகுந்த பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம். உங்கள் பிறந்த தேதி நேரமெல்லாம் கொடுத்து அவ்வளவு அற்புதமாக நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் பார்த்து பின்னாடி வருவதை முன்னாடியே நாங்கள் சொல்லுவோம். அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இன்னும் முன்னுக்கு போகலாம். இன்னும் கடன், தொழில், எத்தனை எண்ணற்ற பிரச்சனைகளுக்கும் எண்ணற்ற கஷ்டங்களுக்கும் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர் அதுதான், கான்டாக்ட் நம்பரும் அதுதான். அதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உடனுக்குடன் சரி செய்து கொடுக்கிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஆன்மீக தகவல் வேணும்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.